கணவன் மனைவியாக அறுபது ஆண்டுகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களிடையே ஒரு ஒளிவு மறைவு இருந்தது கிடையாது. ஆனாலும் மனைவி கணவனிடம் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாள். அதாவது அவள் பரண் மீது வைத்திருந்த ஒரு அட்டை பெட்டியில் அவள் என்ன வைத்திருக்கிறாள் என்பதை கணவன் பார்க்கவும் கூடாது, அதை பற்றி எதுவும் கேட்கவும் கூடாது. கணவனும் அதை மதித்து ஒன்றும் கேட்கவில்லை. மரணப்படுக்கையில் மனைவி கிடக்கும் போது கணவனிடம் சொல்லுகிறாள், உங்களிடம் அனைத்தையும் சொல்லிவிட விரும்புகிறேன். அந்த பரண் மீது நான் வைத்திருக்கும் அட்டை பெட்டியை தயவு செய்து எடுத்து வாருங்கள். அந்த பெட்டியை திறந்து பார்க்குமாறு கணவனிடம் சொல்லுகிறாள். கணவன் திறந்து பார்க்கிறான். உள்ளே அவள் கையால் உள்ள நூலால் பின்னிய இரண்டு பொம்மைகளும் பத்து லட்சம் ரூபாயும் இருக்கின்றன. அதன் விவரம் என்னவென்று கணவன் கேட்கிறான். மனைவி விளக்கினாள். நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு வரும்போது என்னுடைய பாட்டி எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாள். நல்ல மகிழ்வான திருமண வாழ்க்கை வாழ்வதற்கு நான் எதற்காகவும் உங்களிடம் எந்த ஒரு விவாதத்தையும் தவிர்க்க வேண்டும் என்றாள். அந்த தருணங்களில் எனக்கு கோபம் வந்தால் அதனை அடக்க உள்ள நூலை எடுத்து பொம்மை வடிக்க சொன்னாள். அதையே நான் கடைபிடித்து வந்தேன். மகிழ்ந்து போனான் கணவன். இரண்டே இரண்டு பொம்மைகள் மட்டுமே. அப்படியானால் அறுபது ஆண்டு மணவாழ்வில் மனைவி இரண்டு முறைகள் மட்டுமே கோபப்படும்படி நான் நடந்திருக்கிறேன். அது சரி, இந்த பத்து லட்சம் ரூபாயை பற்றியும் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாயா? கணவன் கேட்டான். மனைவி சொன்னாள், ஓ அதுவா, அது நான் செய்த மற்ற பொம்மைகள் அனைத்தையும் விற்று வந்த பணம். கணவன் மனைவி உறவில் போட்டி இருக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு என்பது இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான உன்னதமான ஒரு உறவு. அதில் நீயா நானா என்ற போட்டி இருக்கக்கூடாது. நீயும் நானும் என்று இருக்க வேண்டும். குடும்பத்தில் சண்டை வந்தாலும் உங்களால் சமாதானமாக இருக்க முடியும். குடும்பம் என்ற தோட்டத்தில் தென்றல் வீசுமா புயல் அடிக்குமா என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். எப்படி? இரண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டி பேசிக்கொண்டே இருந்தால்தான் சண்டை வரும். யாராவது ஒருவர் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். கோபத்தில் கத்தினால் யாருமே உங்களை மதிக்க மாட்டார்கள். அதனால் உங்கள் கோபத்தை கிளறினாலும் பதிலுக்கு பதில் பேசாதீர்கள். யார் பேசி ஜெயிக்கிறார்கள் என்பது முக்கியம் இல்லை. சண்டை இல்லாமல் சந்தோஷமாக இருப்பதுதான் முக்கியம். ஒருவர் பேசும்போது குறுக்க குறுக்க பேசாதீர்கள். பொறுமையாக கேளுங்கள். அப்படி செய்தால் சண்டையை மறந்து சீக்கிரமாக சமாதானம் ஆகிவிடலாம். எதையோ மனதில் வைத்துதான் இப்படி பேசுகிறார்கள் என்று நீங்களே முடிவு செய்யாதீர்கள். உண்மையிலேயே அவர்களுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கோபம் வந்தால் அமைதியாக அந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள். ஒருவேளை வேறொரு ரூமுக்கு போகலாம், கொஞ்ச தூரம் நடந்து விட்டு வரலாம். ஆனால் அப்படி போவதால் ஓடி ஒளியறீங்க, முகத்தை தூக்கி வச்சுக்கிறீங்க, பிடிவாதமா இருக்கீங்க என்று அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் கடவுளிடம் மனம் விட்டு பேசுங்கள். பொறுமையாக இருப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அவரிடம் உதவி கேளுங்கள். வெடுக்கு வெடுக்கு என்று பேசினால் பிரச்சனை இன்னும் பெரிதாகும்.
ஆறுதலாக பேசினால் புண்பட்ட மனதிற்கு மருந்து போடுவது போல இருக்கும். அவர்களுடைய மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்களே முடிவு செய்யாதீர்கள். அவர்களிடமே கேளுங்கள். நீங்கள் கத்தினால் பிறகு அவர்களும் கத்துவார்கள். உங்கள் மனம் காயப்பட்டிருந்தாலும் குத்தலாக பேசாதீர்கள், திட்டாதீர்கள். என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல, நான் சொல்றத ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா என்று சொல்லாதீர்கள். நீங்க இப்படி சொன்னது எனக்கு கஷ்டமா இருந்தது என்று பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கை நீட்டி அடிக்காதீர்கள். அதே மாதிரி தரக்குறைவாக பேசாதீர்கள். பட்டப்பெயர் வைத்து கூப்பிடாதீர்கள், மிரட்டாதீர்கள். உங்கள் மனதை காயப்படுத்தி இருந்தால் அதை பற்றியே யோசிக்காதீர்கள். நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் சண்டையை மறந்து சமாதானமாக முடியாது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் சமாதானமாவதற்கு உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்கள். என் மேல எந்த தப்பும் இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை கோபம் வருவது போல நீங்கள் ஏதாவது பேசி இருக்கலாம், யோசிக்காமல் எதையாவது செய்திருக்கலாம். அதற்காக மன்னிப்பு கேளுங்கள். நீங்களும் மன்னியுங்கள். கணவன் மனைவி உறவு என்பது இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு உறவு. அதில் நீயா நானா என்ற போட்டி இருக்கக்கூடாது. கல்யாணம் ஆக போற தன் மகள் நல்ல மூட்ல இருக்கிற நேரமா பார்த்து அம்மா அவளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சா. உனக்கு ஒரு நல்ல வரன், அதுவும் நீ ஆசைப்பட்ட மாதிரியே வந்திருக்கிறத பார்த்து அப்பாவும் நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சீக்கிரமா உன் கல்யாணத்தை பார்க்க ஆசையா இருக்கும். சில குறிப்புகளை சொல்கிறேன், மனதில் வைத்துக்கொள். வருடம் முழுவதும் மீனை எதிர்பார்க்காதே. சோற்றில் சாம்பாரை பார்த்ததும் என்னிடம் சண்டையிடுவது போல் சண்டையிடாதே. இனியாவது தட்டில் வைக்கும் அத்தனையும் சாப்பிட கற்றுக்கொள். இருபத்தைந்து வருட உணவு சுவையில் பெரும் மாற்றம் வரும். அது சரி, நீ காஃபியை அடுத்தவர் வீட்டில் குடிக்க மாட்டாய், சுவை மாறும் என்று. என் அன்பு மகளே, எல்லா சுவையும் சுவையே என்று ஏற்றுக்கொள். அடிக்கடி எனக்கு போன் செய்து உன் புகுந்த வீட்டில் நடப்பதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன் கணவனுக்கு சலிப்பை தரும். அங்கு நடப்பதை பிறந்த வீட்டுக்கு கொண்டு வராதே. உனக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் அனுசரிக்க வேண்டும் என்பதை விட அவர்களுக்காக நீ ஒருத்தி அனுசரித்து செல்லலாம், தவறில்லை. எவரையும் இவர் இப்படித்தான் என்று நீயாகவே நியாயம் தீர்த்து விடாதே. எல்லோரும் சந்தர்ப்பவாதிகளே, கொஞ்சம் பொறுத்திருந்து வேடிக்கை பார். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு நல்ல மனிதம் இருக்கும். அதை அவர்களிடம் புகழ்ந்து பேசு. பிறகென்ன, நீ புகுந்த வீட்டிலும் ராஜாத்தி தான். குடும்பத்திற்குள் சென்ற உடனே குடும்பத்தின் அத்தனை பொறுப்புகளையும் உன்னிடம் கொடுத்து விடுவார்கள் என்று எண்ணாதே. உன் மாமனார் மாமியார் கணக்கில் ஒரு குழந்தை பெற்று பள்ளி அனுப்பும் வரையில் நீ ஒன்றும் அறியாத பெண்தான். அப்படியே குடும்ப வேலைகளை கொடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே செய். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டது போலவே அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏங்காதே. ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஆதங்கம் கொள்ளாதே. காலை காஃபிக்கு பதில் அங்கு டீ தான் என்றால் ஏற்றுக்கொள். உன் தங்கை மீது உன் கணவனுக்கு பாசம் அதிகம் என்றால் ஆதங்கம் கொள்ளாதே. அன்புக்கு அணை கட்டாதே, அது அப்படியே இருக்கட்டும். எதை செய்தாலும் உன் கணவனிடமேனும் தெரியப்படுத்தி விடு. ஒளிவு மறைவின்றி வாழ்வதுதான் திருமண பந்தத்தின் அஸ்திவாரமே. ஆடம்பரத்தை குறைத்து சேமிப்பை பெருக்கு. வீணாக இனி எதையும் தூக்கி போடாதே.
வீணானதென்று இங்கு ஒன்றும் இல்லை. இதுதான் எனக்கு பிடித்த கலர், இது எனக்கு தான் வேண்டும் என்று உன் பிறந்தவர்களிடம் மல்லு கட்டுவது போல் அங்கும் மல்லு கட்ட நினைக்காதே. இனி நீயும் விட்டு கொடுக்க பழகிக்கொள். உன் நண்பர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல உன் புகுந்தகத்திலும் ஏற்றுக்கொள்வார்கள் என கனவு காணாதே. அறக்க பறக்க ஓடும் ஓட்டத்தில் பட்டனை விதைத்துக் கொடு என்று பாட்டியையும் வேலை வாங்குவாயே, அதை நிறுத்திவிடு. பின்னாடியே வந்து ஊட்டிவிட்டு உன்னை கல்லூருக்கு அனுப்ப இனியும் நீ குழந்தை அல்ல. உன்னை இனி நீதான் கவனித்துக் கொள்ள வேண்டும். ரசத்தையும் சட்னியையும் கொதிக்க விட்டு விடாதே. பருப்பை நன்கு வேக விடு. உன் அவசர பேச்சுலர் ரூம் சமையலை புகுந்தகத்தில் காட்டி விடாதே. அன்பு மகளே, யூடியூப் பார்த்தேனும் தினமும் மூன்று வேளையும் நிதானமாக சமைக்க கற்றுக்கொள். படித்தவள் என்னும் கிரீடத்தை இறக்கி வைத்துவிட்டு காலடி எடுத்து வை. அந்த வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய். உன்னை அழகாக வைத்துக் கொள்வது போலவே உன் இருப்பிடத்தையும் வைத்துக்கொள். வீட்டுக்கு வரும் உன் கணவனின் சகோதரிகளை வெறுமையாக ஒருபோதும் அனுப்பிவிடாதே. பிறந்தகத்திலிருந்து ஏதேனும் கொண்டு செல்வது அவர்களுக்கு பெருமை மட்டும் இல்லை, அது அளவு கடந்த மகிழ்ச்சியே. உறவினர் கண்டு ஓடி ஒளிந்து கொள்வதை இனியும் நீட்டிக்காதே. விருந்தினருக்கு வந்தனம் செய். அவர்கள் அவமதித்தாலும் நீ அவர்களை அவமதிக்காதே. உணவருந்தும் முன் வீட்டில் அனைவரும் உணவருந்தி விட்டார்களா என கேட்டு எல்லோரும் சாப்பிட்ட பின் சாப்பிடு. மேஜை முன் அனைவருக்காகவும் காத்திருக்கவும் பழகிக்கொள். குடும்பம் என்ற அமைப்பு சமூகத்தில் இன்னும் இருப்பதற்கு காரணம் பெண்கள் நாமே. அதில் இனி நீயும் முக்கிய பங்கு என்பதை மறந்து விடாதே. இதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து செல். உன் கனவை யாருக்காகவும் கனவாகவே ஆக்கிவிடாதே. பறந்து கொண்டே இரு, இன்னும் உயர உயர. ஒரு காதுல ஹெட்போன் மாட்டிக்கொண்டு ஒரு தென்றல் புயலாகி வருதே என்ற பாட்டை கேட்டுக்கொண்டே அம்மா சொன்ன அத்தனை அட்வைஸையும் இன்னொரு காதுல கேட்டுக்கொண்டே இருந்த மகள் சாகவாசமா சொன்னா, இவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னா எனக்கு கல்யாணமே வேண்டாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.